ஆலோசகன். இதன் ஆசிரியர் எஸ். ராமகிருஷ்ணன் அவர்கள். 7 சுற்று கோட்டை கட்டி வாழ்ந்த அரசனுக்கு ஒரு ஆலோசகன் இருந்தான். அவன் உண்டு கொழுத்த பெரும் வயிற்றுக்காரன். அவன் தன்னுடைய வாழ்நாளில் ஒரு முறை கூட சிரித்ததும் இல்லை, அழுததும் இல்லை. பிறப்பிலே அவன் இரும்பில் அடித்தவன் போல உறைந்து போயிருந்தான். அவனிடம் ஒரு நாள் அரசன் தன்னுடைய ஆட்சி எப்படி இருக்கிறது என்று கேட்டான். அதற்கு ஆலோசகன், மக்கள் தங்கள் இஷ்டம் போல சிரிக்கிறார்கள், விருப்பம் போல வாழ்கிறார்கள், மிக மோசமாகத்தான் இருக்கிறது உங்கள் ஆட்சி என்று சலித்து கொண்டான். மன்னன் குழப்பத்துடன், நான் என்ன செய்ய வேண்டும் என்றதும் ஆலோசகன் முதலில், மக்கள் ஒருவரோடு மற்றவர் பேசி சிரிப்பதை நிறுத்த வேண்டும். அதற்கு அவர்கள் பேசும் மொழியை தடை பண்ணிவிடுங்கள். மொழி இல்லாமல் எப்படி பேசி சிரிப்பார்கள் பார்க்கலாம் என்றான். மறுநாளே அரசாணை பறந்தது. மக்களது தாய்மொழி தடை செய்யப்பட்டது. மீறி பேசுபவர்கள் தண்டிக்கப்பட்டார்கள். பேசிய நாக்குகள் துண்டிக்கப்பட்டன. அப்படியிருந்தும் மக்களிடமிருந்து சந்தோஷத்தை பறிக்க முடியவில்லை. அவர்கள் கண்களாலும் சைகையாலும் சிரித்து பேசி பழகினார்கள். என்னடா எழவு இது என்று ஆலோசகனை இனிமேல் யாரும் யாரையும் சந்திக்க கூடாது என்று சட்டம் கொண்டு வர வேண்டும் என்றான். மறுநாள் அப்படி ஒரு சட்டம் அமலுக்கு வந்தது. மக்கள் யாரும் யாரையும் சந்திக்கவில்லை. அப்படியிருந்தும் மனிதர்கள் சந்தோஷமாகவே இருந்தார்கள். அதை அறிந்த ஆலோசகன் எரிச்சலுடன் சொன்னான், தனிமையில் இருப்பதை கூட சந்தோஷமாக மாற்றிக்கொள்ள மக்களுக்கு தெரிந்திருக்கிறது. அதையும் அனுமதிக்க கூடாது. கசையடியும் சவுக்கடியும் தந்தால் வலி சந்தோஷத்தை விரட்டிவிடும் என்றான். அடியும் உதையும் மக்களுக்கு தாராளமாக கிடைத்தது. அழுது கத்தினார்கள். ஆனா சில நிமிடங்களில் அந்த வலியை தாங்கிக் கொண்டு தங்கள் இயல்பிற்கு மாறினார்கள். ஆலோசகனுக்கு அடுத்து என்ன செய்வது என்று தெரியவில்லை. அவன் சாலையில் அடிபட்டு கிடந்த ஒரு கிழவனை எழுப்பி கேட்டான், இத்தனை அடி உதை வாங்கியும் எப்படி உற்சாகமாக சிரிக்கிறாய் என்று கேட்டான். அதற்கு கிழவன் சொன்னான், அதிகாரத்தில் இருப்பவர்களால் ஒருபோதும் சிரிக்க முடியாது. எளிய மனிதனின் ஆயுதம் சிரிப்பு. கோபத்தை விட சிரிப்புதான் பலரையும் அழித்திருக்கிறது. சிரிப்பு ஒரு நாடகம். சிரிப்பு ஒரு விஷப்புகை. அது உங்களை நிம்மதியற்று அழித்துவிடும். அப்படிதான் பின்னாளில் நடந்தேறியது. முற்றும்.